நம்ம வாழ்க்கையில் நிறைய பயத்தில் இருக்கும்போது, நிறைய பாவத்தில் இருக்கும்போது, அது நிமித்தம் ஆண்டவர் விட் ஆண்டவருக்கு பிரியமில்லாத சத்தியத்தை அறியாமல், விசுவாசம் இல்லாமல் வாழ்க்கையில் நிர்கதியாக நிற்கும் போதும், அப்படி ஒரு சூழ்நிலையில் எங்கேருந்தும் ஒத்தாசை வராது, எங்கேருந்தும் உதவி வராது. சரிங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆம் எல்லாரும் திக்கற்றவர்களாய் கைவிடும்போது தான் கர்த்தர் வந்து சேர்ப்பார். கர்த்தர் கையை பிடிப்பார், பிடிச்சு சபையில் கொண்டு வந்து சேர்ப்பார். நான் அனுபவப்பட்டது, சபையில் கொண்டு வந்து சேர்ப்பார். அந்த சபையில் உங்கள் பயத்தை ஒட்டைப்பாங்க. சரியான சபையை நான் சொல்கிறேன். பா ஆராதனையில் கலந்துக்க கலந்துக்க அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தற்கொலை எண்ணம், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நம்மளை நாமளே மாச்சிக்கிடணும், இல்லைன்னா உயிர் பயம், வியாதி நிமித்தம் செத்து போயிடுவோங்கிற உயிர் பயம், அப்படி நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சு போகிற வாழ்க்கையை தேவன் கட்டுவார். பயத்திலிருந்து விடுதலை ஆக்குவார், பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குவார், தைரியப்படுத்துவார். அப்போல்லாம் ஒன்றும் ஆயிராடா வந்துடுவாடா அப்படின்னு பலப்படுத்துவார். சரியான நீங்கள் போய் உட்காந்தீங்கன்னா அந்த இடத்துல அவர் கிருபை தான் பேசுவார். கத்தரை கரெக்டாக உங்களை தூக்கிட்டாருன்னா, நீங்கள் கத்தரை கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா அவர் தான் பிடிப்பார், நீங்கள் பிடிச்சா விட்டுருவீங்க. கரெக்டாக தூக்கிட்டாருன்னா விட்டுறவே மாட்டார். அவர் உங்களை எந்த சபையில் சேர்க்குறாரோ அந்த சபையில் கிருபையை பேசுவாங்க, உங்களை பலப்படுத்துவாங்க, வழி நடத்துவாங்க. நீங்கள் மெச்சூரிட்டி ஆற வரைக்கும் ஆன பிறகு உங்களுக்கு புரிஞ்சிடும், ஆகா இது சரிப்பட்டு வராது கிளம்பிடும் அப்படின்ட்டு. புரியுதுங்களா? அப்புறம் கிருபையை பேசுகிற நல்ல சத்து சபையில் சேர்ப்பார். சிலரை ஸ்டார்டிங்கில் அங்கேயே சேர்த்துருவார். அதெல்லாம் பெரிய பாக்கியம். தற்கொலை பண்ணணுங்கிற எண்ணமே மாறி போயிடும் தெரியுமா? வாழ்க்கையில் நான் ஏசப்பாக்காக வாழணும், அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழணும், அதுதான் என்னுடைய அழைப்பே. இது தெரியாமல் நான் மனுஷனுக்காக, மனுஷனுடைய அன்புக்காக, மனுஷனுடைய புகழுக்காக, மனுஷனுடைய ஆமாம் எனது மகிமைக்காக நான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன் அப்படின்னு ஒரு நாள் உணர வச்சிருவார், புரிய வச்சிருவார், வாழ்க்கையின் அர்த்தத்தை சொல்லி தந்துடுவார். சூப்பராக இருக்கும். அதுதான் சபை. புரியுதுங்களா? அதில் இருக்க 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 பாவம் எல்லாம் மாற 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 வாழ்க்கையே மாறும். பொருளாதாரம் மாறும், கடன் பிரச்சனை மாறும், ஆ சண்டை சச்சரவு மாறும், குடும்ப பிரச்சனை மாறும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியாமலே மாறிக்கிட்டே இருக்கும். அதான் தேவனுடைய மகத்துவம், தேவனுடைய வல்லமை. அதனால தான் பிசாசு சபை கூடி வர்றதை தடை பண்ணுவான், விட மாட்டான். போனால் தெரிஞ்சிருவான், அந்த பிரசனத்தில் உட்காந்தா மாறிடுவான். இப்போ அவனை கொஞ்சம் பயங்காட்டி வச்சிருக்கிறோம். அவனுக்குள்ளே இருக்க நிறைய கலையை போட்டு விதைச்சி அழுக்க போட்டு அவன் மனசை கெடுத்து வச்சிருக்கிறோம். இவன் அங்கே போய் உட்காந்துட்டான்னா புத்தி தெளிஞ்சிரும். புத்தி தெளிஞ்சா ஏசு ஏசுன்ட்டு போயிடும், அவருக்கு பின்னாடி போயிடுவா, அவருக்கு பிரியமாக வாழ ஆரம்பிச்சிடும். அப்புறம் நமக்கு கல்லா கட்டாது. அப்படிங்கிறதுக்காகவே எவ்வளோ தடுக்க முடியுமோ தடுத்து பார்ப்பான்.
ஆ, ஆனால் கர்த்தர் ரொம்ப நல்லவர் இல்லையா? அவன் என்ன ஜுஜிபி புடலங்கா, அவரது ரட்சிக்கப்படுகிறவரை அவர் சபையில சேர்த்திருக்கிறார். இவை யாரு தடுக்கிறது? நம்மளை தான், நம்ம மனசு வழியாக தான் நீங்களே போக மாட்டேன்னு ஆக்குற அளவு தான் பிசாசு தந்திரமாக செயல்படுவான். அதான் அவன் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். தந்திரமாக செயல்படுவான், பொய்யை ஏமாற்றுவான். அதனால் விட்டுறக்கூடாது. தெய்வ சமூகத்தை எப்படி வந்துருங்க, என்ன செஞ்சிருந்தாலும் வந்துருங்க. மாறணும்னா வாங்க, மாற்றிடுவார். இன்னைக்கு மனசே சரியில்லைன்னா மனசை சரி பண்ணிடுவார். சரியாக ஆராதனையில் உட்காந்து எந்திரிச்சிட்டிங்கன்னா முடியும் போது மனசு சரியாயிரும். மனசை சரி பண்ணிடுவார், சரீரத்தை சரி பண்ணுவார், வாழ்க்கையை சரி பண்ணுவார். அவரை நம்பி அவருடைய சமூகத்தில் வேதம் சொல்லுது, தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். அவரை நம்பி வந்துட்டு அவர் சமூகத்தில் வந்துட்டு நீங்கள் சும்மா பெற முடியுமா? அவ்வளோக்குள்ள அவர் கையால் ஆகாத கடவுளா? இப்பெல்லாம் கிடையாது. அவரை நம்பி வந்த பிள்ளைங்களை அப்பெல்லாம் விட மாட்டார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?